Freedom is choice. அந்த சாய்ஸ் தான் நாம லிவிங் பீயிங் அப்படின்றத காட்டுது. ஒரு காரியம் நமக்கு நடக்கும்போது நாம் பெரியவர்களா இருந்தா, சின்னவங்களா இல்ல பெரியவங்களா இருந்தா ரெண்டு பார்வையில அதை பார்க்க முடியும். இதுக்கு இதுவும் அர்த்தம் கொடுக்கலாம், இப்படியும் அர்த்தம் கொடுக்கலாம். நான் இப்படி அர்த்தம் கொடுக்குறேன், ஏன் இந்த அர்த்தத்தை கொடுக்க கூடாது என்று நாம் யோசிக்கலாம். இதுதான் பெரியவங்க, இதுதான் முதிர்ச்சி அடைஞ்சவர்களுடைய நிலை. நான் கொடுக்கறது தான் அர்த்தம், அதுதான் உண்மை, அதனால நான் சோகமாயிட்டேன், அதனால நான் கண்ணீர் விடுவேன், அதனால அந்த ஆளை எனக்கு பிடிக்காது, அதனால இனிமே நான் அந்த ஆள்கிட்ட பேச மாட்டேன், அதனால எனக்கு எல்லாமே எதிராக நடக்குது, இப்படியும் பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு பார்வை இருக்குது பாருங்க. யாக்கோபு எனக்கு எல்லாம் எதிர்ப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு எல்லாமே அங்க நன்மையா நடந்துட்டு இருக்குது. தேர் ரெடி ஆயிட்டு இருக்குது, கோஷான் ரெடி ஆயிட்டு இருக்குது, ராஜாவை போய் ஆசீர்வதிக்கிற நிலை அங்க ஆயத்தம் ஆயிட்டு இருக்குது. இது எதுவுமே தெரியாம அவன் சொல்றான் எல்லாமே எனக்கு விரோதமா இருக்குது, என்ன நடக்க போகுதுன்றது தெரியாம. ஆனா பெரியவனான போது நமக்கு வாய்ப்புகளை நாம எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கு பேர் தான் ஃப்ரீடம், அதுக்கு பேர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுதான் நம்முடைய முதிர்ச்சியை, பொறுப்பு தன்மையை காட்டுகிறது. ஒரு கல்லை நீங்க தூக்கி போட்டீங்கன்னா, ஒரு கல்லை ஒரு வேகத்துல நீங்க தூக்கி போட்டீங்கன்னா அது ஒரே இடத்துல தான் போய் விழும். ஆனா ஒரு உயிருள்ள ஒரு மிருகத்தை, ஒரு பூனையை அல்லது நாயை நீங்க எட்டி வச்சீங்கன்னா இந்த நேரம் என்ன ரிசல்ட் கிடைச்சதோ அதே ரிசல்ட் தான் அடுத்த முறையும் கிடைக்கும்னு அர்த்தம் கிடையாது. அது ஒரு முறை ஓடி போகலாம், ஒரு முறை உங்களை கடிச்சிடலாம், ஒரு முறை இந்த பக்கம் போய் இந்த பக்கமா ஓடலாம், ஒரு முறை இந்த பக்கமா ஓடலாம். நீங்க தீர்மானிக்க முடியாது. ஏன்னா அது உயிருள்ள ஒரு ஜீவனா இருக்கிறதுனால அது இந்த நிகழ்ச்சிக்கும் ரிசல்ட்டுக்கும் இடையில சாய்ஸ்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கு நாமளும் லிவிங் பீயிங் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு என்ன நடக்கிறதோ அதற்கும் ரிசல்ட்டுக்கும் இடையில, நிகழ்ச்சிக்கும் ரிசல்ட்டுக்கும் இடையில சாய்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. இயேசு அதை தான் சொன்னார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா அது வரைக்கும் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தில் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் ரிசல்ட்டா நடந்துட்டு இருந்தது. இப்ப இன்னொரு சாய்ஸ் இருக்குது. நீ இதையும் தீர்மானிக்கலாம், இதையும் தீர்மானிக்கலாம், இதையும் தெரிந்து கொள்ளலாம், இதையும் தெரிந்து கொள்ளலாம், எது வேண்டுமோ அதை நீ தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஆல்வேஸ் நீங்க எந்த ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நடந்தாலும், எந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு நடந்தாலும், எந்த ஒரு போராட்டமான சூழ்நிலை வந்துட்டாலும், எங்கே எல்லா இடமும் பிளாக் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட, நீங்க பெரியவர்களா இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னா, உள்ளுக்குள்ள முதிர்ச்சி அடைஞ்சவர்களா இருப்பீங்க, ஸ்ட்ராங்கா இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னா, இதுக்கு இதுவும் அர்த்தம் கொடுக்கலாம், இதுவும் அர்த்தம் கொடுக்கலாம். எந்த அர்த்தம் எனக்கு நன்மை செய்ய போகிறது அந்த அர்த்தத்தை நான் எடுத்துக்க போறேன் அப்படின்றத நீங்க தெரிந்து கொள்ளலாம். நிறைய நேரம் நம்ம அப்படி சொல்ல மாட்டேன்றோம். நமக்கு எது மறுபடியும் மறுபடியும் துன்பத்தை தருதோ அந்த அர்த்தத்தை கொடுத்து அதுல ஒரு இந்த சரங்கு இருக்கிறவங்க சொரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு சுகத்தை தான் அனுபவிக்க விரும்புகிறோம். அது நமக்கு விக்டிமைசேஷன் பண்றதுல ரொம்ப பிரியமாயிடுறோம். எல்லாம் எனக்கு விரோதமா நடக்குது, யாரும் எனக்கு உதவி செய்யல, என் வாழ்க்கையில எல்லாமே நஷ்டம்தான், அதையும் இழந்தேன், இதையும் இழந்தேன், யாக்கோபை இழந்தேன், யோசேப்பை இழந்தேன், எல்லாமே எனக்கு விரோதமா நடக்குது. எங்க எல்லாமே விரோதமா நடந்திருக்குது? இதுக்குதான் இதை முறியடிக்க தான் நீங்க கிராட்டிடியூட் எக்ஸசைஸ் பண்ணணும்.